இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதே போல் வாழைத்தண்டை நார் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாழைத்தண்டு எடுத்து வச்சுக்கலாங்க. வாழைத்தண்டு எடுத்துட்டு குட்டி குட்டியாக நீங்கள் நறுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அந்த தண்ணிக்குள்ளே விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க, காய் நல்லா வேகிறதுக்காகங்க. அதே போல் நாரெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம கலக்கிட்டோங்க. இதை கொண்டு போய் நம்ம கேஸ் ஸ்டவ் மேலே வச்சுக்கலாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சுட்டு வந்துடுங்க. பாருங்க, 5 நிமிஷம் மட்டும் நான் கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை அப்படியே ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. கூடவே நான் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி எடுத்துக்கிறேங்க. கம்பி எடுத்துகிட்டு நான் பண்ணுற மாதிரி நீங்களுமே பண்ணிக்கோங்க. அப்போதாங்க ரொம்ப ஈஸியாக அந்த நாரெல்லாம் வெளியே வந்துடுங்க. உங்ககிட்ட ஒரு வேளை கம்பி இல்லைன்னா கத்தி, கரண்டி இந்த மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த நாரெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் செய்யணும் கூட அவசியமே கிடையாதுங்க. கரெக்டாக நான் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட இந்த நார் எடுக்கலைங்க. ரொம்ப சீக்கிரமாக நார் ஃபுல்லாகவே வந்துடுச்சுங்க. பாருங்க, நான் பண்ண பண்ண எந்த அளவுக்கு நார் வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு அந்த சூடோடவே நம்ம கம்பி வச்சு இல்லை கத்தி வச்சு அந்த நார் ஃபுல்லாகவே எடுத்துடணுங்க. சூடு ஆடிடுச்சுன்னா அந்த நார் எல்லாமே வராமல் அப்படியே கம்மு கம்மாக பிடிச்ச மாதிரி இருக்குங்க. சூட்டோட நீங்கள் வச்சு எடுத்துடுங்க அந்த நார் ஃபுல்லாகவே. நீங்களே பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. நிறைய பேர் நார் எடுக்கிறது பயந்துட்டே வாழைக்காய் தண்டு வாங்கி செய்யாமல் இருப்பீங்க. இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸியாக நாரெல்லாம் வெளியே வந்துருங்க. ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட தேவையே கிடையாதுங்க. இப்போ நார் ஃபுல்லாகவே வெளியே வந்துடுச்சு. நீங்களே பாருங்க, நான் எவ்வளோ பண்ணியும் நார் வரல. இப்போ நம்ம தண்ணி ஃபுல்லாகவே வடிகட்டுந்து ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள், எவ்வளோ பள பளன்னு உதிர்ந்தே இருக்குங்க. கொஞ்சம் கூட நார் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா காயிட்டுக்கு. கடாய் நல்லா காஞ்சதுமே 8 டீஸ்பூன் போல் எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுமே 1/4 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாங்க.
கடுகு நல்லா வெடிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டி நறுக்கி சேர்த்துக்கோங்க. பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்து போல், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க, உங்களோட விருப்பம் தாங்க. இது கூடவே நம்ம 5-6 பூண்டு பல் குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலை பருப்பும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நீங்கள் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் போல் வெங்காயத்தை வேக விடுங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு, நீங்களே பாருங்கள். மறுபடியுமே நம்ம கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வாழைத்தண்டை சேர்த்துக்கலாங்க. எப்பவும் போல் நீங்கள் வாழைத்தண்டு பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. நம்ம ஏற்கனவே வாழைத்தண்டில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குங்க. அதனால நான் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். வேணும்னா அப்புறமேல் நம்ம போட்டுக்கலாங்க. மறுபடியுமே நம்ம ஒரு கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்படியே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கி விடுங்க. அப்போதாங்க வாழைத்தண்டு பொரியல் ஃபுல்லாகவே அடி பிடிக்காம ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே போல் கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க. இப்போ நம்ம 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் வாங்க. பாருங்க, 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. வாழைத்தண்டில் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்குங்க. நம்ம முன்னாடியே வாழைத்தண்டை வேக வச்சு தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். அதனால கரெக்டாக நீங்கள் 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் வேக வச்சா போதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கால் மூடி அளவுக்கு தேங்காயை ஒன்றும் அதிகமாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. அதே போல் நீங்கள் கேஸ் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் தேங்காயை நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தாங்க அந்த வாழைத்தண்டு கூட சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. கரெக்டாக நம்ம ஒரு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. தேங்காய் எல்லாமே நல்லா வதக்கி வந்துருச்சுங்க. அதே போல் வாழைத்தண்டில் பாருங்கள், ஒரே ஒரு நார் கூட கிடையாதுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. நீங்கள் கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு பின்னாடி நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா பச்சை கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறது எடுத்துருக்குங்க. கொத்தமல்லி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு சுட சுட ரைஸ் வச்சுக்கோங்க. ரைஸ் வச்சுட்டு கொஞ்சமாக நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வெறும் வாழைத்தண்டு பொரியல் கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த டேஸ்ட்டை நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும்.
நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்பவே சூப்பரான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்போதாங்க உங்களுக்குமே டேஸ்ட்டு தெரியும். அதே போல் வாழைத்தண்டு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வாழைத்தண்டு ஃபுல்லாகவே ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றிக்கலாங்க. மாற்றும் போது நீங்கள் பாருங்கள், வாழைத்தண்டில் கொஞ்சம் கூட நாரே இருக்காதுங்க. ஃபுல்லாகவே உதிரி உதிரியாக இருக்குங்க. அதே போல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனிமேல் நீங்களே அடிக்கடிக்கு வாழைத்தண்டு வாங்கி நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு டிப்ஸு நார் எப்படி இருக்குதுன்னு சொல்லியும் பார்த்துங்க. அதே போல் சுவையான வாழைத்தண்டு பொரியலை இப்படி செய்யுதுன்னு சொல்லி நான் காட்டியிருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.